இவர்களிடத்தில் பணம் எப்போதுமே தங்காது. ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ பணமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட பணத்தை நாம் சிரமப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அந்த அளவிற்கு சிரமப்பட்டு சம்பாதிக்கும் பணமானது சமயங்களில் ஏன் கைகளில் தங்குவதில்லை? நம் வாழ்க்கைக்கு தேவைப்படும் இந்த பணமானது யார் யார் கைகளில் எல்லாம் தங்காது என்று பார்ப்போம். யாரெல்லாம் பணத்தை அலட்சியமாக கையாள்கிறார்களோ அவர்களிடம் பணம் தங்குவதில்லை. பணத்தை எப்பொழுதுமே குறிப்பிட்ட இடத்தில்தான் வைக்க வேண்டும். நாம் தினந்தோறும் பயன்படுத்தும் நமது மணி பர்ஸ், அடுத்து வீட்டில் நாம் பணம் வைக்கும் குறிப்பிட்ட ஒரு இடம். இதை தவிர்த்து வீட்டில் கண்ட கண்ட இடங்களில் நாம் பணத்தை வைக்கக்கூடாது. ஒரு சிலர் கடைக்கு சென்று வந்தவுடன் கையில் இருக்கும் மீத பணத்தை அப்படியே டேபிளின் மேல் வைத்து விடுவர். மேலும் சிலர் தொலைக்காட்சி அருகில் வைப்பதையும் நாம் பார்த்திருப்போம். அதுவே பெண்களாக இருந்தால் காய்கறி வாங்கிய மீத பணத்தை சமையலறையில் அவரவர் வசதிக்கு ஏற்ப கடுகு டப்பாவிலும் பெருங்காய டப்பாவிலும் போட்டு வைப்பர். அப்படியும் இல்லை என்றால் ஃப்ரிட்ஜின் மேலே நாம் போட்டிருக்கும் அந்த துணியின் அடியில் அப்படியே சொருகி வைப்பர். ஒரு சில கணவன்மார்கள் பொருட்கள் வாங்கிய மீத பணத்தை அவர்களின் சட்டை பாக்கெட்டுக்குள் மறந்து வைக்கும் பணத்தை கவனிக்காத மனைவிமார்கள் அதை அப்படியே துவைக்க போட்டு விடுவர். இந்த ஒரு சூழ்நிலையில் அந்த பணமானது அப்படியே கசங்கி போய் விடும். இப்படி கவனக்குறைவாக இருப்பவர்களிடம் பணம் கண்டிப்பாக தங்காது. ஆக வீட்டில் கண்ட கண்ட இடத்தில் பணத்தை வைப்பவர்களிடமும் பணம் தங்காது. ஒரு சிலர் சில்லறை காசுதானே என்று நினைத்து அலட்சியமாக வைத்து விடுவர். என்னதான் சில்லறை காசாக இருந்தாலும் அதை நாம் அலட்சியமாக பார்க்காமல் அதையும் நாம் உரிய இடத்தில் வைத்திட வேண்டும். அடுத்ததாக நமது பர்ஸில் பணம் வைக்கும் பொழுதும் சரி அல்லது பீரோவில் பணம் வைக்கும் பொழுதும் சரி அவைகளை முறையே அடுக்கி வைக்க வேண்டும். பொருட்களை வாங்கிய பிறகு அவசர அவசரமாக பர்ஸில் பணத்தை வைத்துவிட்டாலும் வீட்டிற்கு வந்தவுடன் அதனை முறையே வரிசைப்படுத்தி வைத்திட வேண்டும். பணமானது உங்களிடத்தில் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்றால் விளக்கு வைத்த பிறகும் வெள்ளி மற்றும் செவ்வாய் போன்ற கிழமைகளிலும் யாருக்கும் பணத்தை கடன் கொடுக்காதீர்கள். பணத்தை அலட்சியப்படுத்தாமல் நாம் எந்த அளவுக்கு அதற்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அது நம்மிடத்தில் வந்து சேரும். இன்றைய பதிவில் பணம் நம்மிடத்தில் சேராததற்கான ஒரு சில காரணங்களை பற்றி தெரிந்து கொண்டோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.